சார் சார் பேங்க் மேனேஜர் தானே சார் நீங்க?
என்னப்பா? ஆமாப்பா, என்ன வேணும்?
மீன் எடுத்துட்டு வந்துக்கிறேன், வாங்கிக்கங்க சார்.
இன்னைக்கு வேணாம், நான் சாப்பிட மாட்டேன்.
அட என்ன சார் நீங்க வாங்கி வச்சுக்கிற நாளைக்கா சாப்பிடுங்க சார்.
வேணாம்னா வேணாம், போயம்பா.
சார் ஏசி எதனா பிரச்சனையா சார்? நான் ரெடி பண்ணி தரேன் சார்.
எப்பா ஏசுனா எந்த பிரச்சனையும் இல்ல.
பிரச்சனை வரதுக்கு முன்னாடி நான் ரெடி பண்ணி தரேன் சார்.
இந்த பாருப்பா, தேவைப்படும் போது நான் கூப்பிடுறேன், கம்முன்னு போங்கப்பா.
ஏம்பா உங்க வீட்டுல பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஆள் வேணுமாப்பா? நான் வந்து தேய்ச்சி தரேன்பா.
என்ன காலையில வம்பு பண்றீங்களா? எனக்கு தேவைப்படும் போது நானே கூப்பிடுவேன், கம்முன்னு போங்க.
என்ன சார் சொன்னீங்க?
எனக்கு தேவைப்படும் போது நானே கூப்பிடுவேன், கம்முன்னு போங்க. என்ன?
அதே தான் சார் நாங்களும் சொல்றோம். எங்களுக்கு தேவைப்படுற மாதிரி நாங்க நூறு வாங்கி போறோம். நீங்க சார் நூறு வாட்டி போன் பண்றீங்க?
இந்த லோன் வாங்கிக்கோங்க, அந்த லோன் வாங்கிக்கோங்க, ஏன் தொல்லை விடுறீங்க?
நீங்க போன் பண்றதுனால என் வீட்டுக்காரர் என் மேல சந்தேகம் பண்றியா? ஏன் இப்படி பண்ணீங்க?
இன்னொரு வாட்டி எங்களுக்கு போன் பண்ணீங்க நடக்கிறதே வேற. எங்களுக்கு தேவைப்பட நாங்களே வாங்கி போறோம்.